வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் லண்டன் போயிருக்காரு அரசு முறை பயணமாக. காஃபி வித் அன்பில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. லண்டன் வாழ் தமிழர்களுடன் காஃபி வித் அன்பில் அப்படிங்கிற நிகழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுதா? இதற்கு பாஜகவினர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. என்ன சொன்னாருன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்துக்கான முகாமை தமிழக அரசாங்கம் அடிக்கடி நடத்துறாங்க. இதனால மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுது. கட்சி ஆபீஸ் இல்லையா, இது மாதிரி முகாம் நடத்த உங்களுடைய கட்சி ஆபீஸை பயன்படுத்துங்க. தமிழக மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய அரசு பள்ளிகளில் ஏன் உங்களுடைய முகாமை நடத்துறீங்க அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருந்தாரு. இதற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிற முறையில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய விளக்கம் எங்க? இந்த முக்கியமான விஷயங்களுக்கு, இஷ்யூவுக்கு விளக்கம் கொடுக்காம லண்டன்ல காஃபி வித் அன்பில் அப்படிங்கிற நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமா, இதனால என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது தமிழக கல்வித்துறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொந்தளிச்சு பதிவுகள் போட, திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க இந்த பஞ்சாயத்து நடக்குது. இது நம்பர் 1. நம்பர் 2 என்ன பார்க்க போறோம்னா, பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது. எலெக்ஷன் டேட்டெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்க. இப்போ ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவரு ஒரு தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காரு. என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா, எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுப்போம், வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் அறிவிச்சிருக்காரு. விவரம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, பீகாரில் இப்ப இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுனா 23 லட்சம். பீகாரில் இருக்கக்கூடிய மொத்த குடும்பங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுனா 1,90,00,000க்கும் மேல. பீகாரில் அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இப்ப 23 லட்சம். பீகாரில் இருக்கக்கூடிய டோட்டல் ஃபேமிலிஸ் எவ்வளவு? 1,90,00,000. அப்போ தேஜஸ்வி யாதவ் சொல்றபடி பார்த்தீங்கன்னா இன்னும் 1,65,00,000 வேலை வாய்ப்புகளை தேஜஸ்வி யாதவ் வந்து உருவாக்கணும். இதெல்லாம் சாத்தியமா? சும்மா எலெக்ஷனுக்காக இப்படி பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்த பார்க்காதீங்க. எப்படி ஒருத்தருக்கு, குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்க முடியும்? 1,90,00,000 அரசு வேலைகளை உருவாக்குவீங்களா? எங்க அறிக்கை வெளியிடுங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேலைகளை நாங்கள் உருவாக்குவோம், என்னென்ன ப்ராஜெக்ட் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுங்க பார்ப்போம் அப்படின்னு இப்போ தேஜஸ்வி யாதவை சுத்தி வளைச்சிட்டாங்க வல்லுநர்கள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பிஜேபி, சிராக் பஸ்வானு இவங்கெல்லாம் சுத்தி வளைச்சிட்டாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nainar nagendran அவர்களுடைய பிரச்சார பயணம் தொடங்குது. இந்த கேம்பெயினுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. நாளைக்கு தொடங்குது. எங்க? மதுரையில் தொடங்குது. முதல் கட்ட பிரச்சார பயணம் மதுரையில் தொடங்கி திருநெல்வேலியில நிறைவடைகிறது அப்படிங்கிற அப்டேட்டை ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda இந்த கேம்பெயினை தொடங்கி வைப்பதாக இருந்தது. ஆனால் திடீர் திருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. JP Nadda வரலையா, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தான் இந்த கேம்பெயினை தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த நயினார் அவர்களுடைய இந்த பிரச்சார பயணத்தில் இந்த துவக்க விழாவில் அண்ணாமலை கலந்துக்குவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சதிலிருந்து அண்ணாமலை கொஞ்சம் ஒதுங்கி தான் இருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஈக்குவல் அதிமுக அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய வாதம். திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை போய் தலைமை இடத்துல உட்கார வச்சா என்ன மாற்றம் வரப்போகுது? நம்ம கட்சி இண்டிவிஜுவலாக வளரணும், பிஜேபி தலைமையில் கூட்டணி அமையணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய ஐடியா. ஆனால் டெல்லி மேலிடம் அதற்கு வந்து ஓகே சொல்லலை. அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு ப்ராசஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. அதனால நயினார் அவர்களுடைய இந்த பிரச்சார பயணத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்குவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இபிஎஸ் கலந்துக்குவாரா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அவருடைய கேம்பெயினில் அந்த துவக்க விழா மேட்டுப்பாளையத்தில் நடந்துச்சு. அந்த விழாவில் நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாரு. நயினார் அவர்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணார். அப்போது நயினார் அவர்களுடைய பிரச்சார பயணத்தில் இபிஎஸ் கலந்துக்கிறது தான் கூட்டணி தர்மம். சரியாக கூட்டணி கட்சிகளை மதிக்கிறார் இபிஎஸ் அப்படின்னு அப்போதான் அர்த்தம். நாளைக்கு கலந்துக்கிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது வரைக்கும் வந்த தகவல் என்னன்னா, நயினார் அவர்களுடைய பிரச்சார பயண துவக்க விழாவில் இபிஎஸ் கலந்து கொள்ள போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான செய்தி தான் கிடைச்சிருக்கு. அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்களை தன் சார்பாக அனுப்பி வைக்க இபிஎஸ் முடிவெடுத்திருக்காராம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.